Welcome to Chendur Vasumathi Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொருள் விலங்காய். இது நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. அதை நான் இப்போ ட்ரை பண்ணுறேன். இப்போ இந்த ஆளாக்குக்கு ஒரு ஆளாக்கு அரிசியும் அதுக்கு அரை ஆளாக்கு சிறுபருப்பும் எடுத்திருக்கேன். முதல்ல இது ரெண்டையும் வறுத்து திரித்து வச்சுக்கிட்டு மீதி உள்ள இன்க்ரீடியன்ட்லாம் பார்ப்போம். பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா வறுபட்டு வாயில் இப்படி கடக்குன்னு போட்டால், வாயில் கடக்குன்னு போட்டால் சவுண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அந்த பருப்பை வறுத்து எடுத்துக்கிடுவோம். பருப்பை நல்லா கோல்டன் கலர் அளவுக்கு வரும்படி வறுத்து எடுத்து வச்சாச்சு. இனிமேல் அரிசியை வறுக்க வேண்டியதுதான். நம்ம அரிசியும் போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அரிசியும் நல்லா வறுத்து வச்சாச்சு. நம்ம வறுத்து வச்சுக்கிட்ட அரிசியும் சிறுபருப்பையும் நல்லா திரித்து கொஞ்சம் நல்லா நைஸாகவே திரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட பொரிகடலை கூட கொஞ்சம் ஒரு கிளாஸ் பொரிகடலையை திரித்து இது கூட போடணும். அது கூடவே நம்ம என்ன பண்ணிக்கலாம், சுக்கு ஏலக்காவையும் சேர்த்து போட்டு திரித்து இந்த மாவோட போட்டுக்கலாம். கொஞ்சமாக எள்ளு லேசாக வறுத்து அதையும் என்ன செஞ்சுக்கிடுவோம், இது கூட போட்டுக்குவோம். நம்ம திரித்து வச்சுருக்கிற பொரிகடலை மாவு, பொரிகடலை, ஏலக்காய், சுக்கு இந்த மாவை அதில் தட்டிக்கிடுவோம். அது போக ஒரு ஸ்பூனு கொஞ்சமாக உப்பு. ஏன்னா ஸ்வீட் எப்போதும் பண்ணும்போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக மாவுக்கு தேவை உப்பு போட்டுருக்கேன். இது கூடவே இன்னும் கொஞ்சம் பொரிகடலையும் அது கூட முழுசாக சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சம் பொரிகடலையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி வச்சுக்கிடுவோம். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், பொரி விலங்கை உருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இப்போ அரை கிலோ அரிசி நான் எடுத்திருக்கேன், புழுங்கல் அரிசி. அது அரை கிலோ மண்டவளம். இந்த மண்டவளத்தை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சுக்கலாம், இருத்து இன்னொரு பாத்திரத்தில் கொதிக்க விடுவோம். கொஞ்சமாக நெய் என்ன செஞ்சுக்கிட்டோம், இந்த இதில் ஊற்றி திக்காக கொஞ்சம் பாகு எடுத்துக்கலாம். எல்லாம் போட்டு விரவி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்னொரு பாத்திரத்துக்கு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெள்ளை கரைசலை என்ன செய்வோம், ஊற்றி கிண்டுவோம். மொத்தமாக ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா ஒரு கம்பி பதம் ஸ்டேஜுக்கு வந்துட்டு இதுக்குள்ளேயே கொஞ்சம் திக்னஸ் ஆனால் போதும், ரொம்பவும் முருக வேண்டாம். இப்போ கொஞ்சம் மண்டவளம் எடுத்து பாகு எடுத்து இதில் ஊற்றி விரவிட்டு இந்த சூட்டோடையே என்ன செய்யணும், சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்கணும்.
பக்கத்தில் அடுப்பில் மண்டபம் கொதிச்சுட்டு தான் இருக்குது. தேவையானதை இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சூடு லேசாக சூடு ஆறின உடனே கையில் எதாவது நெய் தடவுனா தடவிட்டு என்ன செஞ்சுக்கலாம், அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சூட்லேயே நம்ம என்ன செஞ்சிடலாம், சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிடலாம். நல்லா அழகாக வந்துடும். இதை அப்படியே பக்கம் ஒரு தட்டில் மாவு பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் போட்டு ஒரு பரட்டு பரட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது. நல்லா இந்த பதத்துக்கு எடுத்து வச்சுக்கணும். இந்த மாவில் லேசாக அப்படி விரவி விரவி நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அது ஒட்டாமல், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் அது பாட்டுக்கு இருக்கும். மீதி இருக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சிடும். எல்லா உருண்டையும் போட்டு மாவில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். நம்மளுடைய பொரிவிளங்காய் உருண்டை ரெடி. Thank you for வாட்சிங்.